ஓம் சாய்ராம். அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையின் தேடலை எதனை நோக்கி இருக்க வேண்டும் என்று ஆராய்ந்து தேர்வு செய். நீ தேர்வு செய்கின்ற தேர்வைதான் உன் மனதின் உள்ளுணர்வு அதில் வெற்றி அடைய உன்னை தயார்படுத்தும். அது உன்னை பட்டம் போல வானில் பறக்க வைக்கும். ஏயம்தான் அதற்கு பிடியாய் பறக்க உதவும் நூல். உன் தேடலை இப்போது உள்ள தேவைக்கு மட்டும் செய், அது நல்லதாக அமையும். பிற்காலத்திற்கான தேடலை இப்போது நீ தேடினால் அந்த பிற்காலத்தில் அதை சுகமாய் மன நிம்மதியுடன் உணர முடியாத நிலையை உணர்வாய். உன் மனதை கண்ணாடியாக வைத்துக்கொள். ஆனால் கண்ணாடியைப் போல கூர்மையையும் உடைந்து போகும் தன்மையை உனக்குள் வைக்காதே. அது உன் மனதின் வலிமையை குறைக்கும். எதிர்த்து நடை போட தைரியத்தை தராது. நீ ஒரு விஷயத்தை அறிவாய். தண்ணீருக்குள் இருக்கும் சங்கு ஒலி எழுப்பாது. காரணம், அது இருக்கும் இடம் அதுதான். அதனால் உன் இயல்பான பிறவியிலேயே இரு. அது உன்னை வழி நடத்தி நிம்மதியுடன் மன நிறைவாய் வாழ வைக்கும். ஏனென்றால் நீ நீயாக இருப்பாய். இன்னொன்று சொல்கிறேன் கேள். அதே சங்கை நீ தண்ணீரில் இருந்து வெளியே எடு, அது ஒலி எழுப்பும். அதற்கு அர்த்தம் என்னவென்றால் அந்த சங்கின் மனநிலை ஒத்த உன் மனநிலையில் இருக்க வேண்டும். அந்த சங்கு உன்னிடம் சொல்கிறது போல் பாவித்துக்கொள். நீ என்னை என் இடத்தில் இருந்து வெளியே எடுத்தாலும் நான் வாழ்வேன். என் இயல்பில்தான் வாழ்கிறேன், என் இடத்தில் அல்ல. என் அருமையை நீ உணர என்னை உன் காதில் வைத்து கேட்கிறாய். அதுதான் என்னுடைய வெற்றி. உனக்கு புரிகிறதா என் பிள்ளையே? நீ நீயாக இரு எல்லா இடத்திலும். அப்படியால் உனக்கானவை உன் வசம் வந்து சேரும். அந்த மன வலிமையில் இரு. உன் நம்பிக்கையாய், தன்னம்பிக்கையாய், பொறுமையாய், விடாமுயற்சியாய், நேர்மையாய் உன்னை வழி நடத்தி வெற்றி என்னும் அமிர்தத்தில் நிம்மதியான மன நிறைவில் நீ தித்திப்பாய். உனக்காக எப்போதும் உன் சாய்தேவா இருப்பேன். உன் அம்மாவாக அப்பாவாக துணையாய் இருந்து அரவணைப்பேன்.
நான் பக்தர்களின் இருதயத்தில் வாசம் செய்பவன் என்று அடிக்கடி கூறியுள்ளேன். இன்னுமா உன்னால் உணர முடியவில்லை? உன்னுடைய ஒவ்வொரு அசைவிற்கும் மூலாதாரமாக இருப்பவன் நான். உன்னையும் உன் மனதில் ஓடும் எண்ணங்களையும் என்னால் உணர முடியாதா என்ன? நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் என் அனுமதி இல்லாமல் முடியாது. உன்னால் யாருக்கும் நீ நினைத்தாலும் தீங்கிழைக்க முடியாது. ஏனெனில் உன்னை ஆட்டுவிக்கும் விசை என் கையில். உன்னுடைய பயணம் என்னை நோக்கியே இருக்கட்டும். நீ இப்போது மேற்கொண்டிருக்கும் செயல் என்னால் ஆசீர்வதிக்கப்பட்டது. நீ மென்மேலும் உயர்ந்து என் அருளால் உச்சத்தை அடையும் நாள் வெகு தொலைவில் இல்லை. உன்னை பழித்தவர் கண் பார்க்க நீ என்னால் கோபுரத்தில் உட்கார வைக்கப்படுவாய். அந்த நாளுக்காக பணிவுடன் காத்திரு. இந்த ஆண்டு சிறப்பான ஆண்டாக நீங்கள் தந்துள்ளீர்கள். உங்கள் ஆசீர்வாதம் நிரம்ப பெற்று உள்ளோம். சாயப்பா, எல்லா நிலைகளிலும் எங்கள் சிந்தனை சிறப்பாக இருக்கும்படி அருள் செய்யுங்கள். எல்லா மக்களும் ஆரோக்கியம் நிறைந்து இருக்க அருள் தாருங்கள். அனைத்து மக்களும் செல்வ செழிப்புடன் வளர்ந்து உங்களை ஷீரடியில் சந்திக்க வாய்ப்பு தாருங்கள். இயற்கை வளம் நிறைந்து இருக்க உங்கள் ஆசிகள் நிறைந்து உள்ளது. அனைத்து தம்பதிகளுக்கு குழந்தையாக பிறந்து அவர்களை சந்தோஷ கடலில் மிதக்க செய்கிறீர்கள். நன்றி அப்பா. ஓம் சாய்ராம். நல்ல நொடிகள், நல்ல நிமிடங்கள், நல்ல மணிகள், நல்ல பொழுதுகள், நல்ல நாட்கள், நல்ல மாதங்கள், நல்ல வருடங்கள் அனைத்தும் தருவது உங்கள் கடனே சாயப்பா. கடவுள் ஒருவரே, அவரே நமது அரண். மதம் ஒன்றே, அதன் பெயர் நம்பிக்கை. நம்பிக்கையுடன் நமது அரணான அவரை சரணடைவோம். நல்ல ஆரம்பமே பாதி வெற்றி. முயற்சி என்னும் வலது காலை முன்னே வைத்தால் வெற்றி என்னும் இடது கால் தானே வரும். தன்னை தானே வென்றவன்தான் உலகத்தை வெல்ல முடியும். வெற்றி அடையும் போது பணிவு கொள், தோல்வி அடையும் போது துணிவு கொள். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதித்து நடப்பவன் மாமனிதன்.
பகைவர்கள் உனக்கு வெளியில் இல்லை. பலவீனமான எண்ணங்களே உன் உண்மையான எதிரி. மனதை ஒருநிலைப்படுத்த கற்றுக்கொண்டால் எதில் ஈடுபட்டாலும் நீ சாதனை படைக்கலாம். விடியலும் தேடலும் இப்போதுதான் வரவேண்டும் என்ற யூகத்தில் நாம் நம் பாதையில் பயணிக்க முடியாது. அப்படி பயணித்தால் விடையில்லாத புதிராய்தான் அமையும் உன் வாழ்க்கை. தேடலுக்காகவும் விடியலுக்காகவும் காரணங்களை நோக்காதே. அவற்றின் தன்மை எதற்கு என்று உணர்ந்து புரிய முயற்சி செய். உன் வாழ்வில் கடவுள் உனக்கு என்ன தருகிறார் என்பது புரியும். மூச்சு நின்ற பின் ஆசை இருந்தால் அது மரணம். ஆசை நின்ற பின் மூச்சு இருந்தால் அது முக்தி. நமது அருகிலேயே பாபா எப்போதும் இருக்கிறார். எந்த ரூபத்தையும் எடுத்துக்கொள்கிறார். பிரியமுள்ள பக்தனிடத்து தோன்றி அவனை திருப்திப்படுத்துகிறார். எவ்வளவு முயன்றும் மாற்ற முடியாத விஷயங்களை அதன் இயல்பென ஏற்றுக்கொண்டு கடந்து செல்வதற்கு பெயர்தான் பக்குவம். இருளை பழிக்காதே. இருளில்தான் விளக்கு பிரகாசிக்கிறது. பிரச்சனைகளை பழிக்காதே. பிரச்சனைகளே மனதை பக்குவப்படுத்துகிறது. வாழ்வை பழிக்காதே. வாழ்க்கைதான் உனக்கு என்னை தந்தது. சர்வம் சாய்மயம். ஜெய் சாய்ராம்.